வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் மாலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். கதை சொல்லி ரொம்ப நாள் ஆகுதே, இன்னைக்கு ஒரு கதை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். என்னுடைய கதை பிடிச்சிருந்தா என்னுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கதையை கேளுங்க. வாங்க இப்போ கதை சொல்ல ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு ஊரில் ஒரு பெரிய பட்டிமன்ற நிகழ்ச்சி நடந்ததாமா. அந்த பட்டிமன்ற நிகழ்ச்சியில பேச வர பேச்சாளர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெரிய பேச்சாளராமா. அந்த பட்டிமன்றத்துடைய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா சுயநலம் இல்லாத பொதுநலம் அப்படிங்கிற தலைப்புல அந்த பேச்சாளர் ரொம்ப நேரமா மக்களுக்கு ரொம்பவே அறிவுரை சொல்ற மாதிரி நிறைய கருத்துக்களை சொல்லி ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்காராமா. மக்களும் ரொம்பவே அமைதியா அவருடைய பேச்சை கேட்டுட்டு இருக்காங்களாமா. அப்ப திடீர்னு ஒரு குரல், ஐயா நீங்க பேசுறது சரியில்லை, கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல் கேட்டதாமா. அது யாருன்னு பார்த்தா சின்னதா ஒரு குட்டி பையனாமா. அந்த பையன் எல்லாருக்கும் மத்தியிலையும் இவ்வளோ ஒரு சவுண்டா இந்த குரலை எழுப்பி சொல்லிட்டு அவனுடைய வேலையை பார்த்துட்டு அவன் போயிட்டானாமா. ஆனா அந்த பேச்சாளருக்கு மனசே ஆறலையாமா. திரும்ப பட்டிமன்றத்தை கண்டினியூ பண்ணி பேசுறதுக்கு அவருக்கு பேச்சும் சரியா வரலையாமா. இருந்தாலும் பட்டிமன்றத்தை முடிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவரால் முடிஞ்ச வரைக்கும் பேசி பட்டிமன்றத்தை முடிச்சாராமா. பட்டிமன்ற பட்டிமன்றத்தை முடிச்சுட்டு அடுத்து அந்த ஊர் தலைவர்கிட்ட போயிட்டு கேட்டாராமா, அத்தனை பேர் மத்தியில நான் பேசுறது சரியில்லைன்னு சொன்ன அந்த பையனை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டாராமா. அதுக்கு ஊர் தலைவர் சொன்னாரா, அந்த பையன் இப்படியே போனா ஒரு கோவில் இருக்கும், அந்த கோவில்ல தான் அந்த கோவில் வாசல்ல பூக்கடை போட்டு வித்துட்டு இருக்கான். அவன் யாரும் இல்லாத ஒரு அனாதை பையன், வீடு வாசல் எதுவும் இல்லை, அந்த கோவில்ல தான் தங்கிட்டு கடை போட்டு பூ கடை வித்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் தலைவர் சொன்னாராமா. அடுத்து அடுத்த நாள் பொழுது விடிஞ்சதாமா. அப்போ அந்த பேச்சாளர் அந்த பையனை பார்க்கறதுக்காக அந்த கோயில் வாசலுக்கு சென்றாராமா. அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரஷ்ஷாம் கோவில்ல. இருந்தாலும் அந்த பேச்சாளர் அந்த பையன்கிட்ட போயிட்டு, தம்பி நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாராமா. அதுக்கு அந்த பையன் சொன்னானா, ஐயா எனக்கு இப்போ வியாபார டைம், ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்குது, இப்போ என்னால் உங்ககிட்ட பேச முடியாது. உங்களுக்கு எங்ககிட்ட பேசணுன்னா என்கிட்ட பேசணுன்னா நீங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் கூட்டம்லாம் குறைஞ்சாதான் உங்ககிட்ட பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னானாமா. இவரும் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணாராம். காலையிலேருந்து சாயங்காலம் ஈவினிங் வரைக்கும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணாராம். கூட்டமும் கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா குறைய ஆரம்பிச்சிச்சான். பொழுதும் போயிடுச்சான். அந்த பையன் கடை எடுத்து வைக்கவும் ஸ்டார்ட் பண்ணிட்டானாம். அப்போ போயிட்டு திரும்பவும் அந்த பேச்சாளர் அந்த பையன்கிட்ட, அப்பா நான் இப்போ கொஞ்சம் உன் உன்கிட்ட பேசலாமா, உன்னுடைய வேலையெல்லாம் முடிஞ்சதா அப்படின்னு சொல்லி கேட்டாராமா. அதுக்கு திரும்பவும் அந்த பையன் சொன்னானா, இல்லை ஐயா எனக்கு இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கு, நான் இன்னும் கடைங்களுக்கு ஒரு சில வீட்டுங்களுக்கெல்லாம் அரும்பு கொடுக்க வேண்டியது இருக்கு, அதெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு தான் என்னால் வர முடியும். உங்களால் முடிஞ்சால் அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க ஐயா அப்படின்னு சொன்னானாமா. இப்போ அந்த பேச்சாளருக்கு கோபம் ரொம்பவே அதிகமாக வந்ததாம். சரி, இருந்தாலும் எல்லாத்தையும் அனுசரித்து அந்த பையன் ஏன் இத்தனை பேர் முன்னாடி நம்ம பேச்சை இப்படி சொன்னான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வெயிட் பண்ணாராமா. இரவு பதினோரு மணி ஆகியும் அந்த பையன் இன்னமும் வரலையாமா. அப்போ அங்க ஒரு ஒரு பெரியவர் படுத்துட்டு இருந்தாராமா. அந்த பையனை மாதிரியே யாரும் இல்லாத அவரும் ஒரு அனாதையாமா. அந்த கோவில்ல டெய்லி தங்குவாராமா அந்த பெரியவர். அவர்கிட்ட போயிட்டு கேட்டாராமா, இந்த பையன் எப்போ வருவான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த பெரியவர், ஐயா நீங்க யாரு, எதுக்காக அந்த பையனை கேக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாராமா. இப்போ அந்த பேச்சாளர் சொன்னாராமா, நான் ஒரு பெரிய பேச்சாளர், நான் பேசிட்டு இருக்கும்போது அந்த பையன் இடையில எல்லாருக்கும் மத்தியிலும் இப்படி சொன்னா எனக்கு மனசு ஆறலை, அது ஏன் அப்படி சொன்னான்னு சொல்லிட்டு நான் அவங்ககிட்ட கேட்கணும், அதுக்காக தான் நான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராமா. இதை கேட்ட அந்த பெரியவர், ஐயா அந்த பையன் சொன்னதுல எந்த தப்பும் கிடையாது, அவனுடைய கதையை சொல்றேன், அவனுடைய கதையை கேளுங்க, அப்புறம் உங்களுக்கே புரியும்னு சொல்லிட்டு அவனுடைய கதையை சொல்ல ஆரம்பிச்சாராமா அந்த பெரியவர். அந்த பையனுடைய அப்பா அம்மா கொஞ்ச நாளைக்கு முன்ன சூசைட் பண்ணி இறந்துட்டாங்க. அவங்க ரொம்பவே வசதியா நல்ல மனசுடையவங்க, எல்லாருக்கும் உதவணும் அப்படின்ற மனசோட யார் வந்து எதை கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம உதவக்கூடியவங்க. அப்படிப்பட்டவங்களை தேடி ஒரு நாள் அந்த பையனுடைய அப்பாவுடைய நண்பன் சொல்லிட்டு ஒருத்தர் வந்துட்டு வியாபாரத்துக்காக பண உதவி தேவைன்னு சொல்லிட்டு பண உதவி கடனா யாருக்கிட்டையாச்சும் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாராமா. அதுக்கு மறுப்பு தெரிவிக்காம இந்த பையனுடைய அப்பாவும் சொந்தக்காரங்க நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் வட்டிக்கு கடனா வாங்கி அந்த நண்பனுக்கு கொடுத்தாராமா. அந்த நண்பனுடைய வியாபாரத்துல கொஞ்ச நாள் போனது ரொம்பவே லாஸ் ஆயிடுச்சாமா. வியாபாரத்துல லாஸ் ஆனதும் யாருக்கிட்டையும் சொல்லிக்காம குடும்பத்தோட ஊரை விட்டே போயிட்டாராமா. இந்த பையனுடைய அப்பா கிட்ட வாங்கின கடனையும் கொடுக்கலையாமா. இப்போ இந்த பையனுடைய அப்பா கடன் வாங்கின இடத்துல எல்லாம் திரும்ப வட்டி அசலுமா கேட்க ஆரம்பிச்சுட்டாங்களாமா. இந்த பையனுடைய அப்பாவால முடிஞ்ச வரைக்கும் ஒரு வேலைக்கு நாலு வேலையா அவளால அவரால் முடிஞ்ச வரைக்கும் நிறைய கஷ்டப்பட்டு வேலைகளை பார்த்து கடன் அடைச்சாராமா. ஆனாலுமே அவரால் கடன் அடைக்க முடியாம வட்டி குட்டி போட்டு வட்டி அதிகமாயிட்டு இவரால் கடன் அடைக்க முடியாம இவர் இவருக்கு இருந்த சொத்துக்களை வித்து கடனை அடைச்சாராமா. அப்பவும் அவரால் முழுசா கடன் அடைச்சி வெளியில வர முடியலையாம். இன்னும் கொஞ்சம் நெஞ்சம் இருந்த கடன்காரங்களும் அவரை ரொம்பவே டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாமா. வேற வழி தெரியாம அந்த அப்பா அம்மா ரெண்டு பேருமே சூசைட் பண்ணி செத்துட்டாங்களாமா. பாவம் இந்த பையன் சின்ன பையன் குழந்தையா இருக்கவே இந்த பையனை மட்டும் விட்டுட்டு இருப்பாங்க போல. இந்த கதையை சொல்லி முடிச்ச பெரியவர், ஐயா மரம் வளர்ந்து பெருசா ஆனதுக்கு அப்புறம் தான் கொடியை பக்கத்துல இருக்க கொடியா இருந்தாலும் அது மேல ஏற விடணும். அதுக்குள்ளார நம்ம மரம் சின்னதா இருக்கும் போதே கொடி ஏற விட்டோம்னா மரமும் வளராது கொடியும் வளராது. இந்த பையனுடைய நிலைமையும் அப்படிதான் ஐயா அப்படின்னு சொன்னாராமா.
பொதுநலங்கிறது தான் ஸ்டெடியாகி அதுக்கப்புறம் செய்யணும். பார்க்குறவங்க நம்மளை சுயநலவாதின்னு சொல்லுவாங்கங்கிறதுக்காக தான் கையை மீறி எதையும் செய்யக்கூடாதையா. அப்புறம் அது தன்னையும் அழிச்சிடும், தன் கூட இருக்கிறவங்களையும் அழிச்சிடும். அதுக்காக நான் உதவி செய்யக்கூடாதுன்னு சொல்ல வரல. நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நம்ம உதவி செய்யணும், நம்மளால முடிஞ்ச உதவியை மட்டுமே செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி முடிச்சாராமா அந்த பெரியவர். இப்போ இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, உதவி செய்யறது கூட நம்மளால முடிஞ்ச வரைக்கும் தான் உதவி செய்யணும். நம்ம கைமீறி நம்ம உதவி செஞ்சோம்னா அது நம்மளையே அழிச்சிடும் அப்படிங்கிறது தான் இந்த கதை நமக்கு புரிய வைக்குது. நம்மளால முடிஞ்ச வரைக்கும் உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, யாருக்கும் உபத்திரம் செய்யாம இருந்தா அதுவே போதும். இந்த கதை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோவை பாருங்க. அடுத்ததாக என்னுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கதையை கேளுங்க.